வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது 12 ராசிகளுக்கு லால் கிதாப் பரிகாரங்கள். இந்த நூல் வட இந்தியாவில் பலருக்கும் மிக பிரசித்தம். இந்திய ஜோதிட மற்றும் கைரேகை சாஸ்திரத்தை பற்றிய பண்டைய நூலான இதில் சில எளிய மற்றும் சிறந்த பலன்களை தரும் பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளன. இவற்றிற்கு தீட்சை எதுவும் தேவையில்லை. இந்தியா மட்டுமன்றி பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் இந்துக்கள், இந்தியர்கள் அதிகம் வாழும் பகுதி மக்களும் பின்பற்றி பலன் பெறுகின்றனர். நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். முதலாவது மேஷ ராசி. மேச ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். எந்த பொருளையும் இலவசமாக வாங்காதீர்கள். ஒரு சிறு தொகையாவது கொடுத்தே வாங்குங்கள். சிகப்பு நிற கர்ச்சி பயன்படுத்துவது அதிர்ஷ்டமாகும். பின்னமில்லாத டிசைன் இல்லாத வெள்ளை காப்பை ஆண்கள் வலது கையில் அணிந்து கொள்ள வாழ்வில் நன்மைகள் பெருகும். பெண்கள் வெள்ளியில் செய்த வளையல் அல்லது கங்கணம் அணியலாம். ஸ்வீட் அல்லது மிட்டாய் செய்பவராக ஸ்வீட் ஸ்டோல் அல்லது மிட்டாய் கடையில் வேலை செய்யக்கூடாது. இது அதிர்ஷ்டத்தை கெடுக்கும். வீட்டில் எலும்பிச்சம் செடி வளர்க்கக்கூடாது. தாய், குரு மற்றும் ஆன்மீக பெரியவர்கள், ஞானிகளுக்கு முடிந்த உதவி சேவை செய்தல் வேண்டும். உறங்கும் போது தலைமாட்டில் ஒரு செம்பு நிறைய நீர் நிரப்பி வைத்து கொள்ளவும். அந்த நீரை காலையில் எழுந்ததும் ஏதேனும் செடிக்கு ஊற்றி வரவும். அடுத்தது ரிஷப ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். ஆடையில் நல்ல வாசனை திரவியம் தடவிக்கொள்வது அதிர்ஷ்டத்தை பெருக்கும். சிலருக்கு அதீத காம சிந்தனையினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்கள் ஸ்ரீ தத்தாத்தேயரை வணங்கி வரலாம். மனைவியை தவிர வேறு பெண்களுடன் தவறான தொடர்பு வைத்திருந்தால் பிற்காலத்தில் குடும்பத்திற்குள் மரியாதை குறைவு, மன உளைச்சல், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படலாம். கவனம் தேவை. மனைவியை வீட்டு முற்றத்தில் எரியும் நெருப்பில் நீல நிற பூக்களை போடச் சொல்லலாம். இது தம்பதிகளுக்கு தோஷ நிவாரணமாகவும் அந்யோன்யத்தை பெருக்குவதாகவும் அமையும். பொருளாதார வசதி இருந்தால் ஏதேனும் ஒரு ஏழைக்கு பசுமாடு தானம் தரலாம். பட்டு, நைலான், பொலியஸ்டர் போன்ற மென்மையான ஆடைகள் அதிர்ஷ்டமானவை. ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் புதிதாக செருப்பு, ஷூ வாங்க வேண்டாம். இது துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். நீடித்த நல்வாழ்விற்கு உங்கள் பொருளாதார நிலைக்கேற்ப மனைவியை தினமும் ஏதாவது ஏழைகளுக்கு பணம், உணவு என்று முடிந்ததை தானமாக வழங்கச் சொல்லுங்கள். யாரும் பிச்சை கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் ஒரு ரூபாயாவது போடுங்கள். இது நிறைந்த செழிப்பான வாழ்வை தரும்.
மிதுன ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். படிகாரத்தூள் கொண்டு அல்லது படிகாரத்தூள் சேர்த்த பற்பொடி பற்பசை கொண்டு பல் துலக்குவது அதிர்ஷ்டம் தரும். முடிந்த போது மீனுக்கு பொறி அல்லது இரை போடுவது நன்மை பயக்கும். புனித யாத்திரை ஸ்தலங்களுக்கு பால், அரிசி தானமாக வழங்கலாம். உங்கள் பொருளாதார நிலைக்கு ஏற்றவாறு வறுமையில் உள்ள நோயாளிகளுக்கு மருந்து பொருட்கள் வாங்கி தரலாம். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை திட்டக்கூடாது. அவர்களை புதன்கிழமை அன்று வணங்கி ஆசி பெறுவது நன்மை தரும். பச்சை நிற ஆடைகள் அணியக்கூடாது, துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். வீட்டில் மணி பிளான்ட் வளர்க்கக்கூடாது. பச்சை நிற பாட்டிலில் கங்கை நீர் நிரப்பி அந்த பாட்டிலை இறுக்கமாக மூடிவிடவும். ஒரு வயலில் கொஞ்சம் நெருப்பு மூட்டி அதில் அந்த பாட்டிலை போட்டுவிட துரதிர்ஷ்டங்கள் நீங்கும். கடக ராசிக்காரர்களுக்கு நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். செம்பு, நட்டு, போல்ட் போடப்பட்ட கட்டிலில் உறங்குவது நல்லது. வெள்ளி டம்ளரில் பால் அருந்துவது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நீங்கள் மருத்துவர்களாக அல்லது ஹீலராக இருந்தால் கஷ்டப்படும் மக்களுக்கு கொஞ்சமாவது குறைந்த செலவில் அல்லது இலவசமாக சேவை செய்வது நன்மை தரும். எப்பொழுதும் வெறும் காலுடன் கோவிலுக்கு செல்ல வேணும். ஆன்மீக பண்டிகை மற்றும் நிகழ்ச்சிகளில் முடிந்த தொண்டாற்ற வேண்டும். பௌர்ணமி அன்று தாயிடம் இருந்து ஒரு வெள்ளி நாணயம் மற்றும் கொஞ்சம் பச்சை அரிசியை ஒரு வெள்ளத்துணியில் முடிந்து வாங்கி அதை எப்போதும் பீரோ அல்லது பணப்பெட்டியில் வைத்திருந்தால் என்றும் வறுமை ஏற்படாது. ஒரு சிறு வெள்ளி துண்டு வாங்கி அதை வீட்டின் முன் வாசலில் வைத்து எரித்துவிடவும். இதுவும் வறுமை, கடன் ஏற்படாது தடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். முக்கியமான நிகழ்ச்சிகள், இன்டர்வியூக்கள், பிஸ்னஸ் மீட்டிங்குகளில் கலந்து கொள்ளும் முன் கொஞ்சமாவது உணவு அருந்திவிட்டு செல்வது அதிர்ஷ்டம் தரும். மனைவியின் சகோதரர்கள், மருமகன்கள், தங்கை மற்றும் மக்கள் மகன்களுடன் இவர்கள் நல்லுறவை பேணுங்கள். ஒரு செம்பு நாணயம் அல்லது டாலரை கழுத்தில் ஒரு நூலில் கோர்த்து அணிந்து கொள்வது செல்வ நிலையில், தொழில் மற்றும் வேலையில் உயர்வு தரும். கண் பார்வையற்ற 10 பேருக்கு ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் இனிப்பு பண்டம் வாங்கி கொடுத்தால் வாழ்வில் வளம் சேரும். உங்கள் பொருளாதார நிலைக்கேற்ப ஏதேனும் ஒரு சேவை நிலையம், அன்னதான மன்றத்திற்கு அரிசி, பால் வழங்கலாம். யாரேனும் அன்பளிப்பாக ஏதாவது தந்தால் பதிலுக்கு சிறு பொருள் அல்லது ஏதேனும் ஒரு பதில் மரியாதை செய்வது சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தை அதிகரிக்கும். மது, மாமிசம் உண்பதை அறவே தவிர்ப்பதும் நல்லது.
7 வகை தானியங்களை வாங்கி ஒரு சிகப்பு துணியில் முடிந்து தலைக்கடியில் வைத்து படுத்து மறுநாள் காலையில் அதை எறும்புகளுக்கு உண்ண கொடுத்தால் பித்ருதோஷம் தீரும், சுபகாரிய தடைகள் நீங்கும். இதை சனிக்கிழமை தோறும் செய்து வருவது நல்லது. உண்மையே பேச முயற்சியுங்கள். நன்கு யோசித்த பின் வாக்குறுதி கொடுங்கள். அப்படி கொடுத்த பின் அதை நிறைவேற்றுங்கள். கன்னி ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால்கிதாப் பரிகாரங்கள். பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு மூக்குத்தி அணிவிப்பது குடும்பத்தில் வளம் சேர்க்கும். மழை பெய்யும் பொழுது மொட்டை மாடி அல்லது வீட்டின் மேற்கூரையில் மழைநீர் ஒரு பாத்திரத்தில் விழும்படி வைக்க வீட்டிற்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். வீட்டில் வழிபாடும் செய்யும் இடத்தை அடிக்கடி மாற்றக்கூடாது. புத்தாடை அணியும் முன் அவற்றில் கொஞ்சம் கங்கா ஜலம் அல்லது தீர்த்தாகர்ஷண மந்திரம் ஜெபிக்கப்பட்ட தண்ணீரை அந்த ஆடையில் சிறிது தெளித்த பின் அணிந்து வர என்றும் ஆடை அணிகலன்களுக்கு குறை இருக்காது. சனிக்கிரக சாந்தி செய்து கொள்ளவும். மது, புகையிலை, புகை போன்ற போதை பழக்கங்களை முற்றிலும் தவிர்ப்பது வாழ்வில் உயர்வு தரும். புதன்கிழமை அன்று ஒரு மண்மூடியில் அகல் விளக்கு வைத்து அதை ஓடும் நீர் அல்லது கடலில் விடவும். புதன்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது. மேலு அன்று யாரையும் சபிக்கவோ யாருக்கும் வாக்குறுதி அளிக்கவோ கூடாது. பச்சை நிற கர்ச்சீப் வைத்திருப்பது அதிர்ஷ்டம் தரும். துலாம் ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால்கிதாப் பரிகாரங்கள். இறை நம்பிக்கை கொண்டவராக இருங்கள். கோயில் அல்லது தானங்களுக்கு வெண்ணெய், தயிர், உருளைக்கிழங்கு தானமாக அளிக்கலாம். வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் கோமியம் தெளித்து வர செல்வம் பெருகும். மாமியார் வீட்டிலிருந்து வெள்ளி நாணயம் அல்லது வெள்ளி பாத்திரம் வாங்கி வைத்திருப்பது வளமான வாழ்வு தரும். நீங்கள் ஆண் என்றால் மாமியார் வீட்டு சீதனம் வரும் பொழுது ஏதேனும் ஒரு பித்தளை பாத்திரம் சேர்த்து பெற்றுக்கொள்ள அதிர்ஷ்டம் தரும். வீட்டு பெண்கள் வீட்டின் வெளிப்புறம் நடக்கும்போது செருப்பு அணிந்து நடக்கச் சொல்ல வேண்டும். நீங்கள் ஆண் என்றால் பெண்களை மதிப்பாகவே பேசுங்கள். அது உங்கள் வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்தும். பெற்றோர் தேர்ந்தெடுத்தவரையே திருமணம் செய்து கொள்வது நல்லது. வெள்ளித்தட்டில் கொஞ்சம் தேன் விட்டு வீட்டின் தலைவாசலில் எரிக்கவும். தானமாக எதையும் பெறாதீர்கள், அது வறுமையை ஏற்படுத்தும்.
விருச்சிக ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். வீட்டில் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் தேன் அல்லது குங்குமம் வைத்திருப்பது அதிர்ஷ்டம் உண்டாக்கும். தினமும் காலையில் கொஞ்சம் தேன் சாப்பிடுவது நலம் தரும். அரச மரம் மற்றும் முட்செடிகளை வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது. சிகப்பு நிற கர்ச்சீப் டை அதிர்ஷ்டம் தரும். பால் காய்ச்சும் பொழுது பொங்கி வடியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இனிப்பு ரொட்டி செய்து சாதுக்கள் மகான்களுக்கு வழங்கலாம். யாரிடம் இருந்தும் எந்த பொருளும் இலவசமாக பெறாதீர்கள். அப்படி பெற்றால் அதற்கு பதில் ஒரு பொருளேனும் கொடுத்து விடவும். செவ்வாய்க்கிழமை அன்று தேன், குங்குமம், சிகப்பு ரோஜா இவற்றை ஓடும் நீர் அல்லது கடலில் விட துரதிர்ஷ்டங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்திற்கு சிகப்பு பூந்தி படைத்து வழிபட்டு வருவது வாழ்வில் வளம் சேர்க்கும். சகோதரர்களின் மனைவியுடன் சண்டை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மூத்த சகோதரரிடம் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமானுக்கு செந்தூரம் மற்றும் ஆடை சாற்றி வழிபட வறுமை, கடன், நோய்கள் நீங்கி நல்வாழ்வு கிட்டும். தனுசு ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். தொடர்ந்து 43 நாட்களுக்கு செம்பு நாணயங்களை ஓடும் நீரில் விட துரதிர்ஷ்டங்கள் நீங்கும். தந்தையின் படுக்கை, ஆடைகள், உடைமைகள் அதிர்ஷ்டம் தருபவை. பிச்சை கேட்பவர்களிடம் இல்லை என்று சொல்லாமல் இயன்றதை தர்மம் செய்யவும். திங்கள் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ஆலயத்திற்கு நெய், தயிர் அல்லது கற்பூரம் வாங்கி கொடுத்து வருவது நல்வாழ்வு தரும். வீட்டின் முன்பகுதியில் மஞ்சள் நிற பூ பூக்கும் செடிகளை வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். வியாழக்கிழமைகளில் ஹரிவம்ச புராணம் படிப்பது நல்லது. அரசமர பிரதட்சணம் வழிபாடு நன்மை தரும். யாரையும் ஏமாற்றவோ பொய்சாட்சி கூறவோ கூடாது. வாழ்வில் ஒரு முறையாவது ஹரித்வார் சென்று கங்கையில் குளித்து தானும் தனது சந்ததிகளும் நல்வாழ்வு வாழ வேண்டிக் கொள்ள அப்படியே நடக்கும். மகர ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் ஏழைகள் ஜாசகர்களுக்கு வாழைப்பழம், பருப்பு, ஸ்வீட் தானம் செய்து விபத்துக்கள், எதிர்பாராத ஆபத்துக்களிலிருந்து பாதுகாக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் கணவன் மனைவி தவிர்ந்த பிறருடன் தவறான தொடர்பு கொள்ளவோ அதற்கு முயற்சிக்கவோ கூடாது. இது பிற்கால வாழ்வில் கொடிய தரித்திரத்தை உண்டாக்கும். பாலும் சீனியும் கலந்து ஆலமர வேரில் விடவும். அதில் இருந்து மண்ணெடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள செல்வ வளம் நிறைந்த வாழ்வு கிட்டும்.
கேது கிரகத்திற்கு சாந்தி செய்து கொள்ளவும். 48 வயதுக்கு பின் வீடு கட்டுவது நல்லது. அதற்கு முன் வீடு கட்டுவது அதிர்ஷ்டமல்ல. கருப்பு, நீலம், ரோஸ் நிற ஆடைகளை தவிர்க்கவும். ஏதேனும் ஒரு சனிக்கிழமை கொஞ்சம் பால் மற்றும் ஒரு வெள்ளி நாணயத்தை கிணற்றில் போடவும். இது துரதிர்ஷ்டத்தை நீக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும். கிழக்கு நோக்கிய வாசலுள்ள வீடு அதிர்ஷ்டமானது. கும்ப ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால்கிதாப் பரிகாரங்கள். கையிலோ கழுத்திலோ தங்க நகை அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். குங்குமப்பூ அரைத்து குழைத்து நெற்றியில் திலகமிட்டு வர நிறைந்த செல்வத்துடன் வாழலாம். மாதம் ஒரு முறை குளிக்கும் நீரில் கொஞ்சம் பால் கலந்து குளித்து வந்தால் பீடைகள் நீங்கும். சதுர வடிவமான வெள்ளி டோலரை நூல் அல்லது செயினில் கோர்த்து கழுத்தில் அணிந்தால் வேலை அல்லது தொழிலில் உயர்ந்த நிலை கிட்டும். வெள்ளியை உருக்கி 4 சிறு உருண்டைகளாக செய்து அதை ஒரு பேப்பர் அல்லது கவரில் போட்டு சட்டை பையில் வைத்திருந்தால் செல்வம் பெருகும். ஏழைகள் அல்லது கோவில்களுக்கு எண்ணெய் தானம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று பைரவருக்கு மது படைக்கலாம். ஆனால் அதை அருந்தக்கூடாது. வீட்டின் மேல் பகுதி அல்லது மொட்டை மாடியில் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களை வைக்கக்கூடாது. விரதம் இருப்பதாக இருந்தால் சனிக்கிழமை இருக்கவும். மது, மாமிசம் உண்பதை தவிர்க்கவும். மீன ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால்கிதாப் பரிகாரங்கள். சட்டையின் உள்பாக்கெட்டில் சிகப்பு நிற ஸ்வதிக படம் வைத்து கொள்ளவும். பிறர் முன்னிலையில் குளிக்கக்கூடாது. மொட்டை போட்டால் முழுக மொட்டையடிக்காமல் கொஞ்சம் பிடரியில் குடுமி வைத்து கொள்ளவும். ஆலயங்களில் உணவு பிரசாதம் அளிப்பதை விட ஆடைகள் தானமாக அளிப்பதே சிறப்பு. வீட்டில் துளசி வளர்க்கக்கூடாது. வீட்டின் வழிபாட்டு அறையை சுத்தமாக வைத்து கொள்ளவும். ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியிலும் கலந்து கொள்வது நல்லது. அரசமர பிரதட்சணம் மற்றும் வழிபாடு நன்மை பயக்கும். யாரிடம் இருந்தும் தானமாக எதையும் பெறக்கூடாது. வீட்டின் முன்புறம் கழிவு நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். தொழில் சார்ந்த முடிவுகளில் மனைவியை கலந்தாலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணப்பெட்டி அல்லது பீரோவில் தங்க கட்டி அல்லது தங்க நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க செல்வம் பெருகும். கோழி குஞ்சுகளுக்கு இரை போடுதல் நன்மை பயக்கும். குருமார்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருத்தல் நல்லது.